திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல தேவார பயணத்துல ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகங்களாக மிக எளிமையான பண்ணோடையும் ராகத்தோடையும் நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோல திருஞானசம்பந்தர் அருளிய முதலாம் திருமுறையிலிருந்து திருவீழிமிழலை பதிகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பதிகத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த சேனல்ல இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல ரொம்ப எளிமையான ராகத்தோடையும் பண்ணோடையும் எல்லா வயதினரும் ரொம்ப ஈஸியா பிராக்டிஸ் பண்ற மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு பதிகங்களும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த பதிகத்தோட வரலாறு எவ்வாறு தோன்றியது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஞானசம்பந்தர் பெருமானும் திருநாவுக்கரசு சுவாமிகளும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். நாவுக்கரசர் முதிய பிராயத்தில் அறுபது வயது அளவில் பிள்ளையாருக்கு பால வயது. பிள்ளையாரின் அருமை பெருமைகளை உணர்ந்த வாகீசர் அவரை தேடி வந்து அளவளாவி இருவரும் சில காலம் பல தலங்களுக்கு சேர்ந்து சென்று வழிபட்டனர். அக்காலகட்டத்தில் திருவீழிமிழலை பகுதியில் இருவரும் தங்கியிருந்த போது ஊரில் பஞ்சம் நிலவியதால் அடியார்களுக்கு உணவிடும் பொருட்டு சிவபெருமான் பிள்ளையாருக்கும் வாகீசருக்கும் தினமும் ஒவ்வொரு பொன் படிக்காசு கோவிலின் கிழக்கு மேற்கில் அமைந்த விருட்சப்படியில் வழங்குவதாக கனவில் அருளி தினமும் காசு வழங்கலானார். இதில் பிள்ளையாருக்கு வழங்கிய காசு சிறிது மாற்று குறைவாக இருந்ததால் அவருக்கு பொற்காசின் மூலம் கிடைத்த பொருள் சிறிது குறைவாக கிடைத்தது. பிள்ளையார் இறைவடி இறைவரிடம் வருந்தி வேண்டி இந்த பதிகம் பாட இருவருக்கும் நல்ல மாற்றில் பொற்காசு கிடைக்க பெறலானது. வாசி தீரவே அப்படிங்கிற இந்த பதிகம், வாசி அப்படின்னா உயர்வு தாழ்வு, மாசு குற்றம், ஏசல் அப்படின்னா ஏசுவது நிந்திப்பது. குற்றமில்லாத மிழலையில் எழுந்தருளி இருக்கும் ஈசரே, நான் கூறுவது பழிப்போ குற்றமோ நிந்தனையோ அல்ல. ஆனால் எனக்கு வழங்கும் காசில் உயர்வு தாழ்வு நீங்குமாறு குற்றமற்ற காசை கொடுப்பீராக.
அடுத்த பாட்டுக்குரிய பொருள் கரைகொள் அப்படின்னா குற்றமுள்ள, முறைமை ஒழுங்கு செய்தல். நீரே இறைவராக இருக்கின்றீர், வேத நெறிகளோடு இருக்கும் மிழலையில் நீரே இறைவராக இருக்கிறீர். குற்றமுடன் அளிக்கப்படும் காசை சரி செய்து முறைப்படுத்தி தூய பொற்காசு வழங்குவீர். ஒவ்வொரு பாடலுக்குமே ஒரு பதத்தோட நம்ம பொருள் பார்த்து இந்த பதிகத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பொருளோடு நம்ம இந்த பதிகத்தை பாடுறது ரொம்ப விசேஷமான ஒரு காரியம். அடுத்த மூன்றாவது பாடலுக்கு செய்ய சிவந்த மெய்கொள் உண்மை நிரம்பிய, பை அப்படின்னா படம், அரவு பாம்பு, உய்ய உயர மேல்நிலை அடைய. படம் எடுத்திருக்கும் பாம்பை அணிகலனாக பூண்டு சிவந்த மேனியை கொண்டு உண்மை நிரம்பிய மக்கள் வாழும் மிழலையின் இறைவரே, நான் உய்யுமாறு குறைவற்ற காசை வழங்குவீர். நான்காவது பாட்டுக்கு நீரு திருநீரு ஏறு எருது, கூறு கூறப்படும் புகழப்படும், பேறு பெரும் செல்வம் வீடு பேறு என்றும் முக்தி. திருநீறு அணிந்து எருதின் மேலேறி திகழ்கின்ற பெரும் புகழ் படைத்த மிழலையின் இறைவரே, எனக்கு வீடு பேரையும் அருளிச் செய்வீர். ஐந்தாவது பாட்டுக்கு காமன் மன்மதன் தூமம் புகை தூமக்கண் புகையுடைய தீக்கண்ணான நெற்றிக்கண் நாமம் பெயர் புகழ் க்ஷேமம் பாதுகாவல். மன்மதனை எரித்த தீஞ்சுடரை உடைய நெற்றிக்கண்ணை உடைய புகழ் பொருந்திய மிழலையின் இறைவரே, எமக்கு பாதுகாவலும் அரணும் வழங்கி எம்மை பாதுகாத்து அருள்வீர். ஆறாவது பாட்டுக்கு பிணிகொள் கட்டப்பெற்ற பிணித்தல் என்றால் கட்டுவது என்பதும் ஒரு பொருள். மிடறு தொண்டை கண்டம் அணி அழகிய ஆபரணம். கட்டப்பட்ட சடையும் கண்டத்தில் மணியும் கொண்டவரே, அழகிய அணிகலன்களை அணிந்த மிழலையின் இறைவரே, எம்மை ஆட்கொண்டு பணிகொண்டு அருளுவீர். ஏழாவது பாட்டுக்கு பங்கு பகுதி துங்கம் உயர்வு சங்கை சந்தேகம் தவிர நீங்கு அம்மையை ஒரு பாகமாக உடைய உயர்வுடைய மிழலையின் இறைவரே, கங்கையை முடிமேல் கொண்டிருப்பவரே, எங்களது ஐயத்தை தவிர்க்க குறைவற்ற காசை வழங்கி அருள்க. நெறிதர. அடுத்த பாட்டுக்கு உரிய பொருள் நெறிதர அகப்பட்டு நெறிய, பறக்கும் எங்கும் புகழ் பரவிய, கரக்கை வஞ்சம். ராவணன் மலைக்கு அடியில் அகப்பட்டு நெறிப்படும் போது அவனுக்கு இரக்கம் காண்பித்தீர். எங்கும் புகழ் பரவிய மிழலையின் இறைவரே, எமக்கு வஞ்சம் செய்வதை தவிர்த்து நல்குவீர். ஒன்பதாவது பாட்டுக்கு பொருள் அயன் நான்முகன், மால் திருமால். முயற்சித்த முடி அடியும் இயலும், முயலும் அனைவருக்கும் இயலும் நிலையில் பயன் பிறவியின் பயனான வீடு பேறு. திருமாலும் நான்முகனும் தேடி அடைய முயன்றாலும் முடியாத அடியையும் முடியையும் கொண்டிருந்தாலும் எளிதில் அடையத்தக்க நிலையில் மிழலையில் எழுந்தருளியிருக்கும் இறைவரே, எமக்கு பிறவியின் பயனான வீடு பேறை அருளுவீர். பத்தாவது பாட்டுக்குரிய பொருள் பறிகொள் முடியை பறித்து கொண்ட நிலையில் அறிவது அறிய வேண்டிய, அறிகிலார் அறிய மாட்டார், வெறி மனம், பிரிவது பிறவாக இருப்பது, பிரிவது அறிவது கடினமானது. தலைமுடியை பறித்து கொண்ட நிலையில் தலைகளை உடைய சமணர்கள் அறிய வேண்டிய உண்மைகளை அறிய மாட்டார். மனம் பொருந்திய மிழலையின் இறைவரே, உம்மை பிரிந்து இருப்பது இனி மிக கடினமானது. பதினொன்றாவது பாட்டுக்குரிய பொருள் காழி சீர்காழி, வாழி வாழ்கின்ற, வீழிமிழலை திருவீழிமிழலை, தாழும் தாழ்ந்து, போற்றி சீர்காழியில் தோன்றி வாழ்ந்த சம்பந்தரான அடியேன் திருவீழிமிழலையில் வீற்றிருக்கும் இறைவரை தாழ்ந்து பணிந்து போற்றிய மொழிகள் இவை. திருவீழிமிழலையில் திருமால் சக்கரம் வேண்டி ஈசனை பூசிக்கும் போது ஒரு மலர் குறைந்ததால் தன் கண்ணை மலராக ஈசனுக்கு சமர்ப்பித்ததால் திருவீழிமிழலை என்ற பெயர் பெற்றது. இந்த பதிகத்தை பக்தியும் அன்பும் கொண்டு ஓதி வழிபடுவோருக்கு செல்வ செழிப்பு ஏற்படுவதோடு உலக வாழ்வில் சேர்த்த பொருள் அழியாது வளரும் வாழ்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த பதிகத்தை பாடுவதால் வழக்குகளில் வெற்றி பெறவும் வருவாய் பெருகவும் தொழில் வியாபாரம் உலக வாழ்வில் நாம் சேர்த்த செல்வம் நிலைத்திருக்கவும் இந்த பதிகத்தை தினமும் பாடி நாம் செல்வ செழிப்போடு வாழலாம். இந்த பதிகத்தின் உடைய பண் குறிஞ்சி, ராகம் அரிகாம்போதி.
இப்போ இந்த பதிகத்தை பார்க்கலாம். ரொம்ப எளிமையான ராகம், ரொம்ப அற்புதமாக இருக்கும் Padhigam. வாசி தீரவே காசு நல்குவீர், வாசி தீரவே காசு நல்குவீர், மாசின் மிழலையீர் ஏசலில்லையே, மாசின் மிழலையீர் ஏசலில்லையே, இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர், இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர், கரைகொள் காசினை முறைமை நல்குமே, கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர், செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர், பைக்கொள்ளரவினீர் உய்ய நல்குமே, பைக்கொள்ளரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏற தேறி நீர், நீரு பூசி நீர் ஏற தேறி நீர், கூறுமிழலையீர் பேருமருளுமே, கூறுமிழலையீர் பேருமருளுமே. காமன் வேவவோர் தூம கண்ணி நீர், காமன் வேவவோர் தூம கண்ணி நீர், நாமமிழலையீர் சேமம் நல்குமே, நாமமிழலையீர் சேமம் நல்குமே. பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறினீர், பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறினீர், அணிக்கொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே, அணிக்கொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர், மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர், கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே, கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தினீர், அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனுமாலுமாய் முயலும் முடியினீர் அயனுமாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. இயனும் நிமிழலையீர் பயனும் அருளுமே. பறிகொள் தலையினார் அறிவதறிகிலார் பறிகொள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதறியதே. வெறிகொள் மிழலையீர் பிரிவதறியதே. காழிமாநகர் வாழி சம்பந்தன் காழிமாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே தாழும் மொழிகளே தாழும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடுத்த வீடியோல மிகவும் ஒரு எளிமையான பதிகத்தோட நம்ம மீட் பண்ணலாம். எந்த வயதினரும் ரொம்ப எளிமையாக பயிற்சி பண்ற மாதிரி நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல எளிமையான பதிகத்தோட நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.